Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th Tamil இரண்டாம் பருவம் கேள்வி மற்றும் கேள்விக்கான பதில். இந்த பிடிஎஃப் ஒரு வீடியோவில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே புக்கில் இருந்து லைன் பை லைனாக எடுத்தது.
இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
கேள்வி 1. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள இடம் எது? Option D Mamallapuram. கேள்வி 2. சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? Option D 4. கேள்வி 3. உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை எவ்வாறு அழைப்பர்? ஆப்ஷன் பி மயங்கொலிகள். கேள்வி 4. மங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? Option D 8. கேள்வி 5. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து என்ன? ஆப்ஷன் சி நா. கேள்வி 6. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து என்ன? ஆப்ஷன் ஏ நா. கேள்வி 7. நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியில் தொடுவதால் என்ன எழுத்து பிறக்கிறது? ஆப்ஷன் பி நா. கேள்வி 8. வானம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ வெடி. கேள்வி 9. வானம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் பி ஆகாயம். கேள்வி 10. பனி என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் சி வேலை. கேள்வி 11. பனி என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் டி குளிர்ச்சி. கேள்வி 12. நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் தோன்றும் எழுத்து என்ன? ஆப்ஷன் ஏ லா.
கேள்வி 13. நாவின் இரு பக்கங்கள் தடித்த மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் தோன்றும் எழுத்து என்ன? ஆப்ஷன் பி லா. கேள்வி 14. நாவின் நுனி மேல்நாக்கின் வளைந்து வருடுவதால் தோன்றும் எழுத்து என்ன? ஆப்ஷன் சி லா. கேள்வி 15. விலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் பி பொருளின் மதிப்பு. கேள்வி 16. விலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் சி உண்டாகுதல். கேள்வி 17. விலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ விரும்பு. கேள்வி 18. இலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ செடியின் இலை. கேள்வி 19. இலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன். கேள்வி 20. இலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் சி நூல் இழை.
Like, share and subscribe ANNAMAR IAS ACADEMY.